Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் சால்னா எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கப் தண்ணியில் ஏழு முந்திரியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை ஆட் பண்ணி நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு தேங்காய் சே தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும் போது அப்போ தான் நல்லா முந்திரியும் கசகசாவும் நல்லா அரையும், நல்லா கொழுப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம அரைக்கிறோம். இதுக்கு இந்த சால்னா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு எட்டு பல்லு போல் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நம்ம ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருந்த கசகசாவை முந்திரியும் இது கூட ஆட் பண்ணி நல்லா தேங்காவை நல்லா மையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொழுப்பாக இருக்கும். முந்திரி கசகசாலாம் சேர்த்து ஊற வச்சு அரைச்சிருக்கனால நல்லா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த ஆயில்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தான் இதுக்கு அதிகமாக கொஞ்சம் விட்டு பண்ணால் அந்த சால்னா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் மேலே மிதந்து இருக்கும்போது தான் சால்னா டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, மராட்டி மூக்கு, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயமும் தக்காளியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போட்டு இந்த சால்னா பால் பண்ணுறோம். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கட்டியாக நம்ம வைக்கிறோம், கட்டி சால்னா. வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கினதும் நம்ம மைய அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுது, தேங்காய், முந்திரி, கசகசா, வெங்காயம், சோம்பு, பட்டை, மராட்டி மூக்கு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி மைய அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதியும் இதோட ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கட்டி சால்னா வைக்கிறனால தண்ணி கொஞ்சம் நம்ம அரைச்ச பாத்திரம், ஊற வச்சுருந்த பாத்திரத்தை மட்டுமே அலசி நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணியாக சால்னா வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் மிளகாய் பொடியும் கூட ஆட் பண்ணி தண்ணியும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் இன்றைக்கி கட்டி சால்னாவாக வைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் கெட்டி சால்னாவோட டேஸ்ட்டுக்கு வந்து வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாள் வச்சு செஞ்சு பாருங்கள். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கட்டி சால்னா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக எம்மியான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக வந்து மல்லிக்கீரையை தூவி விட்டு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டி சால்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சால்னா வந்து இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக அல்டிமேட்டாக முந்திரி, கசகசாலாம் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கனால டேஸ்ட்டு ஒரு இனிப்பு கலந்து அழகாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் செய்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye, see you, take care.